அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்பி கிட்டேருந்து சூப்பரான அப்டேட்டு. அவங்க வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை, அதாவது வீடு, அதாவது ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக வந்து அது ஒரு ஆடு, அதில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து போயிருக்காங்க. அங்கே போயிட்டு சூப்பராக வந்து எல்பி வந்து ஸ்பீச்சு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ரகசியத்தை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ஃபேன்ஸ் மத்தியில் நான் சொல்கிறேன். சூப்பரான இது அவங்களுக்குமே வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க சொந்த ஊர் அப்படின்னு அதை சொல்லியிருந்தாங்க. லட்சுமி பிரியா வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களோட பர்சனல் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ணுவாங்க, பாசிட்டிவான விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இதையும் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. எப்போவுமே லட்சுமி பிரியா என்ன பண்ணாலும் என்ன பேசினாலும் நமக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவங்க ஜென்யூனாக வந்து உண்மையாக வந்து பேசுவாங்க. அவங்க பேசுகிறது நமக்குள்ளே அது வந்து கரெக்டாக வந்து நிற்கும் அப்படிங்கிறது தான். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்பீச்சு தான் அவங்க எங்கே போனாலும் கொடுப்பாங்க. அதுதான் இதுலேயுமே அழகாக ரொம்ப நேரம் வந்து பேசியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது வா சூப்பர்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இவங்க சொல்கிற டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.